வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின் மீனத்தில் உருவாகும் லட்சுமி நாராயண ராஜயோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டப்போகுது. அதை பற்றி பார்க்கலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களின் ராசி மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளையில் ராசியை மாற்றுகின்றன. இதனால் சில சமயங்களில் மற்ற கிரகங்களுடன் இணைந்து யோகங்களை உருவாக்குகின்றன. இவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகவும் மங்களகரமான ராஜயோகம் சுமார் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின் மீன ராசியில் உருவாகி உள்ளது. அதாவது கிரகங்களின் இளவரசனான புதன், அசுரர் குருவாக கருதப்படும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த ராஜயோகமானது ஒருவரின் பணவரவை அதிகரித்து நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இப்படியாப்பட்ட ராஜயோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உருவாக உள்ளது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்பட்டாலும், சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகத்தில் லட்சுமி தேவியின் ஆசியால் பணக்காரராகும் வாய்ப்புள்ளது. இப்போது மீனத்தில் உருவாகும் லட்சுமி நாராயண ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மீனம். மீன ராசியின் முதல் வீட்டில் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நிறைய லாபம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தினார் மற்றும் நண்பர்களின் முழு ஆதரவால் உங்கள் இலக்கை எளிதில் அடைந்து வெற்றி பெறுவீர்கள். இரண்டாவதாக கும்பம். கும்ப ராசியின் இரண்டாவது வீட்டில் லட்சுமி லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் சரியான முடிவுகளை எடுப்பார்கள். புதிய வேலை தொடங்க இக்காலம் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். நிதி ரீதியான அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பார்கள்.
மிதுனம். மிதுன ராசியில் பத்தாவது வீட்டில் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். பணியிடத்தில் உயர் அதிகாரிகள் முழு ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். லட்சுமி தேவியின் ஆசியால் பணக்காரர்களாகும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.